காய்ஸ் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தீராத நோய் நொடி தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முருகரை வேண்டலாம். முருகர் வந்து கண்டிப்பாக நோய் நொடி தீர்ப்பவர். அதோட நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். வாழ்க்கையில் நமக்கு பணம் இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் நோய் இல்லாமல் இருக்கவே கூடாதுங்க. அதனால் நிம்மதியான வாழ்க்கை வேணும் அப்படின்றவங்க நோய் இல்லாமல் இருக்கணும். அந்த நோய் நொடி இருக்குது, நான் எவ்வளோ மருந்து மரு மாத்திரை சாப்பிட்டுருக்கேன், ஹாஸ்பிட்டல் கையுமா தெரிகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில் ஒரு வெண்பூசணியை கடையிலேருந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு செவ்வாய்க்கிழமையில் முருகர் கோயிலுக்கு போங்க. அந்த பூசணிக்காயை எடுத்துக்கிட்டு போங்க. போயிட்டு அங்கே முருகர் கோயிலை சுற்றி வாங்க. ஒரு அகல்ல தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டுட்டு உங்களுடைய வேண்டுதல் வைங்க. வச்சுட்டு அந்த பூசணிக்காயை எடுத்துகிட்டு போயிட்டு முருகர் கோவிலில் ஒரு ஓரமாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு உங்கள் மடியில் அந்த பூசணிக்காயை வச்சுட்டு கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யுங்க. மனசார சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டுதல் வைங்க. முருகா, என்னுடைய நோயினுடைய தீரணும், நான் எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் கையமாக தெரிகிற, மருந்து மாத்திரை சாப்பிட்டேன், எனக்கு இந்த பிரச்சனை தீரவே இல்லை, நோய் நொடி நான் சொல்கிறது இந்த நோய் நோய் தீரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுட்டு அதை ஒரு தாம்பூலத்தட்டில் வெத்தலை பாக்கு வச்சு காணிக்கை ஆணுக்கும் கொடுக்கலாம், இல்லைன்னா பெண்ணுக்காவது கொடுக்கலாம். ஆணுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு வேஷ்டி வைங்க, பெண்ணுக்கு கொடுக்குறதா இருந்தால் ஒரு சாரியோ ஒரு ஜாக்கெட் பிட்டோ வைக்கலாம். வச்சு ஏதாவது ஒரு துண்டு அது கூட இருந்தால் ரொம்ப நல்லது. காணிக்கை வச்சுட்டு அந்த முருகர் கோயிலுக்கு வெளியில் இருப்பாங்க பாருங்கள், யாருக்காவது தானமாக கொடுத்துடணும். இதை நீங்கள் செவ்வாய்க்கிழமையில செய்யணுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுடைய தீராத நோய் நொடி தீரும். அதோட இதை வாங்குறாங்க பாருங்கள், அவங்க முழு மனதோட இதை வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஏதாவது பொரியலோ இல்லை ஜூஸோ ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் அந்த மாதிரி வாங்கும்பொழுது கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்களுடைய கர்மா விலகி அவங்களுடைய தீராத நோய் நொடி தீர்ந்து விடும். வாங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு இவங்களுடைய கர்மா போய் சேருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சேராது. அது வந்து தான பலன்களில் போய் சேர்ந்துடும். அதனால் வாங்குறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. கொடுக்குறவங்களுக்கு அவங்களுடைய கர்மா தீர்ந்து அவங்களுடைய நோய் நொடி விலகி வாழ்க்கையில் ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த விஷயத்தை செய்யுங்க.